நல்லா பாருங்க. நேற்று ஒரு பேங்க்ல கொள்ளை அடிச்சிட்டான், நம்ம ஸ்டேட் பேங்க்ல. ஆள் அப்டன்ல. இவர் எங்கேயா பார்த்தீங்கன்னா சொல்லுங்க. நான்
ஆனாலும் ரொம்பவும் கிருத்திரம் முடிச்சு அலையறீங்கடா அந்த ஊர்ல.
ஜோக்கர் எதுவும் வந்தாரா? வரலையா? ஜோக்கர் பானிபூரி.
என்னப்பா பூரா என்னமா உங்களுக்கு தெரியல இது என்ன?
பிடிக்க மாட்டேங்குது.
வாங்கி என்ன இவரை கண்டுபிடிக்க
இவரை வந்து கண்டுபிடிக்கணும்.
வந்தா சொல்லுங்க.
இவரெல்லாம் கண்டுபிடிக்க அவ்வளோ புத்திசாலி இல்லை நாங்க.
டேய், ஏன்டா இந்த பக்கம் வரீங்க? ஏன் இப்படி வரீங்க? ஏன் இப்படி போக கூடாது? சுத்தி போக கூடாதா?
இந்த ஸ்பாட்டுக்கு நீ வந்த
பாத்துருக்கீங்களா? போட்டோல பாத்துருக்கீங்களா? எந்த போட்டோலக்கா?
நக்கல்யா அவனுக்கு.
சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க.
தம்பி கொண்டா பார்க்கலாம்.
எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்களேன்.
கிளம்பிட்டான்.
அண்ணா ஜோக்கர் என்கிட்ட வந்தானா? வாழ்மையா?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல. அதுதானப்பா எனக்கும் புரியல.
Banana banana local city banana Batman banana.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.